கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு அவர் கொடுக்கிற வாக்கும் ஞானமும் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு அவர் கொடுக்கிறதான இந்த வாக்கு தத்துவம், அவரிடத்தில் பெற்றுக்கொள்கிற வாக்கும் ஞானமும் என்கிற காரியம் மிகவும் அவசியம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். என்ன இந்த வசனம் சொல்லுகிறது என்று சொன்னால், தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாக்கும் ஞானமும் இல்லை என்று சொன்னால் என்ன பண்ண முடியாது? அவனால போதிக்க முடியாது, தீமையை எதிர்த்து நிற்க முடியாது, சாந்தமாய் உபதேசிக்க முடியாது. இப்ப யாரு இங்கிருந்து பேசுற எனக்கு மட்டுமா இது என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் சொன்னால் இல்லை, இது வந்து எல்லாருக்கும் உரிய காரியங்கள். ஏன் என்று சொன்னால் நீங்க இங்கதான் வந்து போதிக்கணும், இல்ல சபையை வச்சுதான் நடத்தணும்னே அவசியம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துக்கும் பாத்தீங்கன்னா நீங்க போதிக்க வேண்டும், உபதேசிக்க வேணும். உங்களிடத்துல வந்து ஒருவர் ஆலோசனையை கேட்கிறாங்க, இது எப்படி என்று சொல்லி கேட்கிறாங்க, வேத வார்த்தை இப்படி சொல்லுது அப்படி என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? அவங்களுக்கு அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க அவங்களுக்கு போதிக்க போறீங்க, கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல போறீங்க. நீங்க ரெண்டு நிமிஷம் பேசுனீங்கன்னா கூட நீங்க என்ன பண்றீங்க? அவங்களுக்கு உபதேசிக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம், அவங்களுக்கு போதிக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம். அவர்கள் பிசாசினால பிடிக்கப்பட்டிருக்கிற அவருடைய கண்கள் திறக்கும்படியாய் நிதானமாய் சொல்லிக் கொடுக்குறீங்க என்று சொல்லி அர்த்தம். அப்ப இது யாருக்கு? இங்க நின்னு பிரசங்கம் பண்ற பாஸ்டருக்கு மட்டும் கிடையாது, இது உங்க எல்லாருக்கும் சொல்லப்படுகிறதான வார்த்தையாய் அது காணப்படுது. ஊழியக்காரன் என்று சொல்லி அழைக்கப்படுகிற உங்கள் அத்தனை பேருக்கும் போதக சமர்த்தும் உபதேசிக்கிற காரியமும் அவசியமாய் வேண்டும். உங்க ஒவ்வொருடைய லெவலுக்கு தக்கதாய் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க செய்றீங்கன்னா கூட பிள்ளைகளுக்கு என்ன பண்றீங்க? போதிக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவரை குறித்து நீங்க சொல்றீங்கன்னா ஆண்டவரை குறித்து போதிக்கிறீங்க, அவரை குறித்த ரகசியங்கள் வெளிப்படுத்தி காண்பிக்கிற வசனத்தின்படினா நீங்க உபதேசிக்கிறீங்க. அவர் எல்லாம் கை கொள்ள சொன்னார்னு சொல்லி நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, நீங்க உபதேசிக்கிறீங்க, டீச் பண்றீங்க என்று சொல்லி அர்த்தம். இது மிகவும் அவசியமாய் காணப்படுது. அதற்கு என்ன வேணும்? ஆண்டவர் கொடுக்கிற வாக்கும் ஞானமும் நிச்சயமாய் வேண்டும். அடுத்து, எந்த ஊழியக்காரனாய் இருந்தாலும் போதிக்கவும் உபதேசிக்கவும் அறிந்தவனாய் இருக்க வேண்டும் என்கிறதுக்கு இன்னொரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள்.
ஆமென். என்ன சொல்றாரு? யாரை பார்த்து சொல்றாருன்னா, உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொன்னாருன்ட்டு போன வசனம். உடனே தீமோத்தேயு வந்து அவர் பாஸ்டர் இல்லையா, அவரை பார்த்து சொன்னாருன்னு நீங்க சொல்லலாம். அடுத்த வசனம் எபிரேயர் நிருபம் ஒரு ஊழியக்காரனுக்கோ பாஸ்டருக்கு எழுதுனது கிடையாது. யாருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு சபைக்கு, எபிரேயர்களுக்கு எழுதப்பட்டது. யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்களாய் மாறினவர்களுக்கு எழுதப்பட்டதான காரியங்கள் நமக்கு எழுதப்பட்ட காரியம். ஹல்லேலூயா. அப்ப என்ன சொல்லுது இந்த வசனம்னா, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு அப்படின்னா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டீங்க, சபையில இருக்கிறீங்க, உட்கார்ந்து இருக்கிறீங்க, பல பிரசங்கங்களை கேட்கிறீர்கள். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்றாரு. அப்படின்னா சபைக்குள்ள வர்ற அத்தனை பேர் எப்படி ஆகணும்? போதகராய் மாற வேண்டும். இங்க வந்து பிரசங்கம் பண்ற, மேடையில வந்து பிரசங்கம் பண்ற போதகர் என்று சொல்லி நான் சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை குறித்து சரியாய் சொல்லிக் கொடுக்கிற போதகர்களாய் நீங்க மாறணும். உங்க மனைவிக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும், உங்க புருஷன்மாருக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும், உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும், நீங்க வேலை செய்யற இடத்துல கேட்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும். சொல்றீங்கன்னா நீங்க போதகர் என்று சொல்லி அர்த்தம். என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை சரியா போதிக்கிறீங்க, சரியா சொல்லிக் கொடுக்குறீங்க. அவ காலமாக ஆக, நாட்கள் ஆக ஆக நீங்க எப்படி இருக்கணும்? போதிக்கிறதுல வளர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆனால் வளரலையே என்று சொல்லி என்ன பண்றாரு? அவர் கேட்கிறார். அப்ப நல்லா தெளிவாய் ஒன்றை புரிந்திருப்பீங்க, போதிக்க அறிந்திருக்க வேண்டும். அதற்கு என்ன வேணும்? வாக்கும் ஞானமும் வேண்டும். இல்லையா? ஆண்டவரிடத்துல கேட்க, ஆண்டவர் எனக்கு நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நெருக்கப்படுகிற நாட்கள்ல காணப்படுறேன், ஏன் வாயை பிடிங்க என்ன வந்து தப்பா பேச வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா சுத்தி என்ன சுத்தி ஆள் நிக்கிறாங்க. ஆண்டவரே நான் எப்படி உம்முடைய வார்த்தையை சொல்லணும், எப்படி வியாக்கியானம் பண்ணணும், சத்தியத்தை நான் எப்படி அறிவிக்க வேண்டும் என்கிற வாக்கையும் ஞானத்தையும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. கொடும், எனக்கு கொடும் ஆண்டவரே என்று சொல்லி என்ன பண்ணணும்? நீங்க கேட்கணும்.